அனைவருக்கும் வணக்கம். முன்னெல்லாம் ஜாக்டோ ஜியோ ஸ்ட்ரைக் பண்ண போகுதுன்னு சொன்னாலே அரசாங்கம் கூப்பிட்டு உட்கார வச்சு விருந்து போட்டு பேச்சுவார்த்தை செய்யும். இப்போ உங்கள் கோரிக்கைகளை பற்றியே அரசு யோசிக்கலை. உங்களை எச்சரிச்சுக்கிட்டே அப்பப்போ சஸ்பெண்ட் என்று கொட்டிக்கிட்டே இருந்தது. நீங்களும் உங்களை தூண்டிவிட்ட பிற்போக்குவாதிகளின் பேச்சை கேட்டு முதலில் விரைப்பாத்தான் சுத்தினீங்க. போக போக வீரியம் சுருங்கி போச்சே, காரணம் புரியுதா? கடைசியில் உங்கள் கோரிக்கை, ஐயா சாமி, எடப்பாடி சாமி, எங்களை ஒரு தடவையாவது பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுங்க என்ற அளவில் வந்து நின்று விட்டது. முன்னெல்லாம் அரெஸ்ட் பண்ணால் நான் முந்தி நீ முந்தின்னு முன்னாடி போவீங்க. இப்போ பின்னங்கால் பிடரியில் அடிபட தெரிச்சு ஓடுறீங்களே. இந்த முறை உங்கள் கோரிக்கைகளில் உங்களுக்கே ஒரு நியாயம் இருப்பதா உங்களுக்கு படலை. உங்கள் பின்னாலிருந்து தூண்டிவிடும் தேச விரோத சக்திகளுக்கு விலை போய் அவர்கள் தூண்டுதலின் பெயரால் போராடுவதால் போராட்டத்தின் மீதே உங்களுக்கு ஒரு பிடிப்பில்லை. எது உணர்வு பூர்வமான போராட்டம், எது தூண்டுதலின் பெயரால் ஏற்படும் போராட்டம் என்று அறியாத குழந்தையல்ல அரசாங்கம் என்பது. உளவுத்துறை நீங்க என்ன கலரில் ஒண்ணுக்கு போகிறீர்கள் என்பது வரை புள்ளி விவரம் வைத்திருக்கும். தேர்தல் காலத்தில் நாட்டில் குழப்பத்தை உருவாக்க தூண்டிவிட்டதற்கு நீங்கள் விலை போனதன் விளைவு உங்களுக்கென்று இருந்த அந்த மரியாதை, தரம், கெத்து என்பது உங்களிடமிருந்து போய்விட்டது. இனி உங்க போராட்டத்தை வைத்து எந்த காரியமும் சாதிக்க முடியாது என்று உங்கள் உறுப்பினர்களுக்கு அவ நம்பிக்கையை விதைத்து விட்டீர்கள். இப்பொழுதும் ஒன்று மோசம் போகவில்லை. உங்கள் கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ள, உங்கள் இயக்கத்தின் கட்டுக்கோப்பினை காப்பாற்றிக் கொள்ள போராட்டத்தை விலக்கிக் கொள்ளுங்கள். இது ஈகோ பார்க்கும் காலம் அல்ல. நீங்கள் நினைப்பது போல இது கருணாநிதி ஜெயலலிதா ஆட்சி போல அரசியல் ஆதாயத்திற்காக நிர்வாகம் வளைந்து செல்வதாக இல்லை. உங்கள் அமைப்பின் தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் வேலைக்கே உத்தரவாதம் இல்லாத நிலை உருவாகிவிட்டது. மிச்சம் இருக்கும் உறுப்பினர்களின் வேலைக்கும் வேட்டு வைத்து விடாதீர்கள். ஜாக்டோ ஜியோவினர் உங்களுக்குள் மீண்டும் அமர்ந்து பேசி போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்திவிட்டு பின்னொரு சந்தர்ப்பத்தில் தெளிவாக திட்டமிட்டு மீண்டும் தொடங்கலாம். அரசாங்க உத்தியோகம் பார்க்கும் உங்களுக்கே தெரியும் காரியம் பெருசா வீரியம் பெருசா என்று முடிவு பண்ணிக்குங்க. நன்றி.